இந்த பூச்செடியை இந்த பாப்பாவுக்கு நான் கொடுக்குறேன், சரியா? இவ என்ன பண்ணணும் ஜெனிஃபர் சொல்லுமா? தண்ணி ஊற்றணும். எப்படி ஊற்றுவ? இது மேலே அப்படியே ஊற்றிட்டே இருப்பியா? கடியில் அப்படி மண் அப்படி வைப்பியா? சட்டி, நம்ம வீட்டில் வடை சட்டிலாம் இருக்குல்ல, ஒரு வடை சட்டி. இதுக்காக தான் நான் கேட்டுகிட்டே இருந்தேன் திரும்ப திரும்ப. ஒரு பூத்தொட்டி அன்னைய கொடுத்துட்டாருன்னு சொல்லி பாப்பா கொண்டு போய் வீட்டு வாசலில் அப்படி வச்சிருச்சு. செடி வளருது, தண்ணி ஊற்று, இது ஊற்று, வளராது. தொட்டி வாங்கணும். அந்த தொட்டிக்குள்ளே இந்த செடியை நட்டு வச்சு தண்ணி ஊற்றி உரம் வச்சா இது என்ன செய்யும்? வளர்ந்துக்கிட்டே வரும். இதே மாதிரி தான் நீங்கள் எல்லாருமே செடிகள், சரிங்களா? உங்களெல்லாம் ஒரு தொட்டிக்குள்ளே கர்த்தர் நட்டு வைக்கிறார். அந்த தொட்டிக்கு பேர் என்னது? சபை. இந்த சபையில் நட்டு வச்சது எதற்காக? எதற்காக நட்டு வச்சிருக்கிறாரு? நீங்களாம் வளர்ந்துருக்கிறீங்களா? இன்னைக்கும் உங்களிடத்துலேருந்து கர்த்தர் எதிர்பார்க்கறது நீங்கள் டங்கு டங்குன்னு குதிக்கிறதில்ல, வெள்ளை சேலையை கட்டிக்கிட்டு ஹோய் அப்படின்னு வர்றது கிடையாது. உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய வளர்ச்சி. அது என்ன வளர்ச்சின்னா, எபேசியர் 4வது அதிகாரம் 11, 12, 13, 15 வேகமாக வாசிங்கம்மா.
மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியை.
ம் ம் அறிவிலும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரே வாயினால கர்த்தரை துதிக்கணும், ஒரே ஏக சிந்தையா நினைக்கணும். அந்த ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சி. இந்த உலகத்துல ஒரு நிறைவானது என்ன தெரியுமா? கிறிஸ்து மட்டும்தான். அல்லேலூயா. நிறைவானது வரும்போது, கிறிஸ்து உங்களுக்குள்ள வரும்போது குறைவான உலக காரியங்களாம் அழிஞ்சு போயிடும். அந்த நிறைவான கிறிஸ்துவின் வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும். நீங்களாம் ஆண்டவர் எதுக்காக உங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கிறார் இந்த சபையில் தெரியுமா? பூரண புருஷராகும் வரைக்கும். பூரண புருஷர்னா தெரியுமா? இப்போ கல்யாணம் முடிஞ்ச புதுசில் மனைவி சொல்லி விடுவாங்க, எங்கள் தக்காளி, பூண்டு, இஞ்சி, அப்புறம் என்னது என்னென்னமா இருக்குது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாம். அவர் போயிட்டு வருவார். வந்துட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? தக்காளி வெங்காயம் மறந்துட்டேனே. அறிவு இருக்காங்க அவங்களுக்கு. என்னங்க கடைக்கு போகும்போது யாரங்க நினச்சிக்கிட்டே போனீங்க? திட்டு விழுமா விழுகாதா? இப்போ பூரண புருஷராக ஆகிட்டார். அவர் ஒரு 40 வருஷம் இந்த திட்டம் வாங்கி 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 அப்பா கொடமான விழுந்து விழுந்து இப்போ அவருக்கு ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஓரமாக ஒரு வண்டியில் வெங்காயம் விற்கிறாங்க. ஆனால் மனைவி வெங்காயம் வாங்கிட்டு வர சொல்லலை. ஆனால் இவராக போய் வெங்காயம் வாங்கிக்கிட்டார்.
இவராக போய் தக்காளி வாங்கிக்கிட்டார். இவராக போய் என்ன செய்கிறாரு, நம்ம வீட்டில் கொத்தமல்லி இருக்கோ இல்லையோ, இல்லைன்னா நம்மளை ஆஞ்சி ஆயின்னு ஆஞ்சிருவான்னு சொல்லிட்டு கொத்தமல்லி வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு வராரு. ஏம்மா கொத்தமல்லி வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏங்க ஒரு காலத்தில் சொல்லிவிட்டாலே வாங்கிட்டு வர மாட்டீங்க, இப்போ எல்லாமே நீங்களாக பார்த்து. நான் பூரண புருஷன் ஆகிட்டேன். என்ன புருஷன் ஆகிட்டேன்? அதனால் விசுவாசிகள்கிட்ட சர்ச்சுக்கு நேரத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னோம்னா அதனுடைய அர்த்தம் என்ன? ஸ்டெல்லா சர்ச்சுக்கு சரியான நேரத்துக்கு வரணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அதோடைய அர்த்தம் என்ன? இன்னும் ஸ்டெல்லா வளரலை. 15 வருஷம் வந்தது பற்றி பெரிய விஷயம் கிடையாது, 25 வருஷம் வந்தது பெரிய, வளர்ந்துருக்கீங்களாங்க தான் முக்கியம். எப்பா சர்ச்சுக்கு வரும்போது பைபிள் கொண்டு வந்துருங்கடா தம்பிகளா, ஆசினே ஏ ப்ளீஸ்டா சர்ச்சுக்கு வரும் பைபிள் கொண்டு வந்துருங்கடா. எப்பா நல்ல ட்ரெஸ் போட்டு டிஷர்ட் போட்டு வரா, எப்பா கருப்பு ட்ரெஸ் போட்டு வராத ராஜேஷே தம்பி, மண்டை முன்னாடி குனியுது, அது யாரா மண்டை அப்படி இருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா இவங்கெல்லாம் என்ன ஆகலைன்னா பூரண புருஷராக ஆகலை. அவங்களுக்கே தெரியணும் நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்படி வாழணும், கர்த்தருக்காக என்ன செய்யணுங்கிறதுல வளர்ந்துருக்கணும். ஏன்னா வார வாரம் அதைத்தானே சொல்லி கொடுக்குறோம். அல்லேலூயா. இவங்கெல்லாம் இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் பாஸ்டர் அந்த பால் டப்பா கொடுக்க பாஸ்டர், பசிக்குது பாஸ்டர். டேய் வளராதவங்களை பார்த்தா கடுப்பாக இருக்குடா. இப்போ அக்கிரா கிட்ட என் பைக் சாவியை கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேன். அவளே கேட்டால் கூட கொடுக்க மாட்டேன். ஏன்? தொலைச்சிருவா. ஏன் அவள்கிட்ட நான் கொடுக்கல? அவள் இன்னும் மெச்சூரிட்டிகிட்ட வளரலை, இன்னும் அவளுடைய வளர்ச்சி வேணும். இதே நேரம் ஜாஸ்மின்ட்ட கொடுத்துருவேன், பத்திரமா வச்சுருப்பான். நான் போய் ஒரு வாரம் டூருக்கெலாம் போயிட்டு வந்து சாவி கேட்டால் கூட, அண்ணே கட்டிலுக்கு கீழே அந்த பெட்டை தூக்கி பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கும்னே அப்படின்னு சொல்லு. ஆனால் அக்கிராட்ட கேட்டோம்னா சாவியா எங்கே வச்சேன்னு தெரில. அப்போ ஆண்டவர் உங்ககிட்ட ஆசீர்வாதங்களை கொடுக்கறதுக்கு யோசிப்பார். விளங்கிருச்சா எல்லாருக்கும்? ஒரு பெரிய நன்மையை தூக்கி கொடுப்போமா ஜெனிஃபர் கிட்ட அப்படின்னு ஆண்டவர் நினைப்பாரு. ஜெனிஃபர் இன்னும் வளரலையே, கொடுத்தா பெருமை பற்றுவாளே, இந்த மேன்மையை கொடுத்தா பெருமை பற்றுவாளே. ஏன் மஞ்சு கிட்ட இந்த மேன்மையை கொடுப்போமா ஆண்டவர் பார்ப்பார். உடனே மஞ்சு கொடுத்தா இவ ரொம்ப எரிச்சல் படுவா, இந்த கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப இவ யாருக்கும் அடங்க மாட்டா, யாருக்கும் கீழ்பண்ண. அப்போ இவள்கிட்ட இன்னும், அப்போ இவ இன்னும் பக்குவப்படணும், வளரணும், இன்னும் சபையில் கொஞ்ச நாள் கஷ்டத்துக்குள்ளே இருக்கட்டும். இப்போ புரியுதா ஜெகன் தம்பி? நம்முடைய வளர்ச்சி தான் நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு அடித்தளம். அந்த வளர்ச்சிக்காக தான் சபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்க நல்லா இருக்கிறீங்க, சொந்தக்காரங்களை பார்த்த உடனே கர்த்தரையே மறந்துட்டு மாப்பிள்ள போமா அப்படின்னு கேட்டா நீ இன்னும் வளரலன்ட்டு கர்த்தர் எதையுமே தர மாட்டார். ஏன்னா இப்போ 10,000 ரூபா கொடுத்துருப்பாரு, 10,000 ரூபாய்க்கான பாரில் போய் குடிப்போம். கர்த்தர் 10 லட்சத்துக்கு உயர்த்தும் போது எங்கே போவோம்?
இந்த இங்கெல்லாம் குடித்தா நல்லா இருக்காதுடா, வா சென்னைக்கு போவோம் ஜாலியாக போயிட்டு வருவோம்டா, டேய் வாடா அந்த ஊருக்கு போவோம் ஜாலியாக போயிட்டு வருவோம்டா. புரியுதா? நம்மளை ஏன் ஆண்டவர் உயர்த்த யோசிக்கிறார்னா, நம்ம இன்னும் வளராமே இருக்கிறோம். சில காரியங்களை நம்ம இன்னும் அறிந்து கொள்ளவே இல்லை. ஆண்டவர் நம்மளை நம்பி நம்பி கொடுக்க பார்க்குறாரு. நம்ம இன்னும் குழந்தையாவே இருக்கிறனால கர்த்தருக்கு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கு. அதனால தான் பூரண புருஷராக வரைக்கும், நீ பூரண வளர்ச்சி அடைகிற வரைக்கும், கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சி வர வரைக்கும், வாசிமா,
பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு,
பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு. பரிசுத்தவான்கள் யார் தெரியுமா? சீர் பொருந்துகிறார்கள். இனிமே நான் அப்படி பேசக்கூடாது பாஸ்டர், இனிமே நான் அப்படி செய்யக்கூடாது பாஸ்டர், இனிமே நான் அந்த விக்கிரகத்தின் காரியங்களை ஒதுக்கிடணும் பாஸ்டர். சீர் பொருந்தும் பொருட்டு.
சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும்.
நீங்கள்லாம் எந்த வேலையை செய்யவே இல்லை தெரியுமா? நானே சொல்லி ஆண்டவர்ட்ட உங்களெல்லாம் போட்டு விடுவேன். இவங்கெல்லாம் ஒரு ஆத்மா கூட ஆதாயம் பண்ணல ஆண்டவரே. போன வருஷத்துல இந்த வருஷம் வரைக்கும் இவங்க வாரதே பெரும்பாடாக இருக்குது. ஆனால் அங்கே சுவிசேஷ வேலைக்காகவும்
கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும்
சபையானது பக்தி விருத்தி அடையணும். நீங்க இன்னும் ஜெபத்துல வளரணும், வேத வாசிப்புல வளரணும், இன்னும் கர்த்தருடைய காரியத்துல உண்மை உத்தமமா இருக்கணும் என்பதற்காக சிலரை அப்போஸ்தலராக, சிலரை தீர்க்கதரிசிகளாக, சிலரை சுவிசேஷராக, சிலரை மெய்ப்பராகவும், சிலரை போத.
அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகள் சுவிசேஷகராகவும் மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார்.
ஆண்டவர் ஏன் ஏற்படுத்தி இருக்கிறாரு? உங்களை பூரண புருஷராக்குறதுக்காக. உங்களெல்லாம் யாரை ஆக்குறதுக்காக? அப்போ பாஸ்டர் பார்த்து ஏதாவது சொன்னார்னா உடனே மாறிக்கணும். நாங்கள் என்னைக்காவது உங்களை ஏய் வீட்டில் வந்து துணி துவைச்சு போட்டு போயிரு, என்ன ஜெனிஃபர் பாத்திரம் இருக்க எப்சி அக்காவுக்கு விலை கொடுத்துட்டு போயிரு நான் சொல்ல போகிறேன். நீ கர்த்தருக்குள்ளே வளரதான புத்தி சொல்ல போகிறேன். ஆமென். அப்போ ஆண்டவர் எதற்காக ஆபிரகாம் அழைக்கும் போதே உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன்னு அழைச்சார். ஆபிரகாம் காலண்டரை திருப்பிட்டார். ஜனவரி ஆச்சு, பிப்ரவரி ஆச்சு, அம்மா ஏதாவது மாற்றம் இருக்கா? மார்ச் இல்லை, ஒரு மாற்றம் இல்லை. ஏப்ரல் ஆச்சு, மே ஆச்சு, ஜூன் ஆச்சு, என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை. ஸோ அப்படிலாம் பார்த்துட்டு 25 வருஷம் காத்திருக்கிறாரு. அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறார், டேய் இந்த 25 வருஷமும் உன்னை உருவாக்குனேன்டா, ஏன்னா நீ விசுவாசிகளின் தகப்பனாய் மாறப்போகிறாய். அல்லேலூயா. உன் மேன்மை பெருசு. அதனால நீ இந்த 25 வருஷமும் காத்திருந்து காத்திருந்து உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு வளர்ந்து வளர்ந்து கடைசியில் உன் மகனையே பலி செலுத்துகிற அளவுக்கு வளர்ந்து நிற்கிற. அதுதான் வளர்ச்சி. அல்லேலூயா. கிறிஸ்துவுக்காக ஒரு வேலையை கூட இழக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இல்லையே, நீங்கள் எங்கே வளர்ந்துருக்கிறீங்க? கிறிஸ்துவுக்காக ஒரு கல்யாண வீட்டை கூட இழக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இல்லையே, கிறிஸ்துவுக்காக ஒரு காது குத்து ஃபங்க்ஷனை கூட இழக்க தயாராக இல்லையே, உங்களை நம்பி ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிப்பார்? இப்போ ஆபிரகாமை கூப்பிட்டு உன் ஏக சுதனை பலி செலுத்தணும்னு பலி செலுத்துறேங்கிறான். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அப்போ உங்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்படணும்னா நீங்க உங்களை சுத்தி இருக்கிற எல்லாத்தையுமே ஒரு பொருட்டாவே நினைக்கக்கூடாது.
அல்லேலூயா. உமக்காக எல்லாத்தையும் இழக்க ஆயத்தமாக இருக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு வேலையே இல்லைன்னாலும் பரவாயில்ல, நான் எனக்கு ஆராதனை தான் முக்கியம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வாரம் வேலைக்கு போனால் உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்கிறாலும் பரவாயில்ல, ஆண்டவருடைய சமூகம் தான் எனக்கு முக்கியம். நீங்கள் ஓடி வந்தீங்கன்னா ஆசீர்வாதங்களை தேடி வர செய்வார். ஆபிரகாமை தேடி ஆசீர்வாதம் வந்துச்சா இல்லையா? எதனால வந்துச்சு தெரியுமா? அவர் எல்லாத்தையும் இழக்க ஆயத்தமாக இருந்தார். அதுதான் அவருடைய வளர்ச்சி. இன்றைக்கி உங்களுடைய வளர்ச்சியை பாஸ்டர் காது குத்துறாங்க, நான் அப்படியே லைட்டாக போயிட்டு பாட்டு பகுதியை மட்டும் முடிச்சுட்டு அங்கே ஒரு குத்து குத்திட்டு அப்படியே நான் வந்துடட்டா? ஸோ நீங்கள் செய்கிற காரியங்கள் பாருங்கள். சர்ச்சில் எப்போ செய்திக்கு போனால் போதும், காணிக்கை போட்டுட்டு நம்ம கிளம்பிடுவோம். எதை போட்டுட்டு கிளம்பிடுவோம்? ஆண்டவர் இந்த காணிக்கையை 10 பைசாக்கு திருப்பி தர மாட்டார். காணிக்கை அவருக்கு முக்கியமே இல்லை, உங்களுடைய வளர்ச்சி. அல்லேலூயா. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொல்கிறாங்க, அவர் காப்பாற்றலைனாலும் அவருக்காக சாக தயாராக இருக்கிறோன்னு சொல்கிறதான் வளர்ச்சி. நீ சிங்கத்துக்கு கபில போட்டாலும் பரவாயில்ல, நான் ஜெபத்தை விட மாட்டேன்னு சொல்றதுக்கு பேரு வளர்ச்சி. அல்லேலூயா. எனக்கு ஒண்ணுமே நடக்கலைனாலும் பரவாயில்ல, அவர் சமூகத்தில் காத்திருப்பேன்னு சொல்றது வளர்ச்சி. இந்த வளர்ச்சி தான் உங்க ஆசீர்வாதத்திற்கான துவக்கம்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.